வணக்கம் நேயர்களே, நாம் இன்று ஒரு வித்தியாசமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்க இருக்கிறோம். அதாவது இன்றைய தினம் விழுப்புரம் ரா. கஸ்தூரி அவர்கள் அவர்களாக எழுதி பாடிய பாடல் ஒன்று. அதனை வெறுமனே பாடல் என்று கடந்துவிட முடியாது. அதாவது அந்த காலத்தையும் இந்த காலத்தையும் இணைத்து அன்று வாழ்ந்தவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், இன்று இருப்பவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை எளிமையாகவும் பாமரருக்கும் புரியும்படி, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய பாடலை போல் எளிமையாகவும் இனிமையாகவும் ஒரு பாடலை வடித்து கொடுத்துள்ளார்கள். அவர்கள் தன்னுடைய இனிமையான குரலால் அதை பாடியும் உள்ளார்கள். அந்த பாடலை இன்று நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். குறிப்பாக கஸ்தூரி அவர்கள் தினமலர் நாளிதழ் மூலமாக தான் மிகவும் அருமையான ஒரு தன்னம்பிக்கையை பெற்றதாகவும் வாழ்வில் முன்னேறுவதற்கு ஒரு துடிப்பான விளக்கத்தை பெற்றதாகவும் தெரிவித்துள்ளார்கள். அவர்களுடைய அந்த அன்பான விளக்கத்தினை ஏற்று உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
இருந்ததெல்லாம் அடியோட மாறி போச்சு இப்போ. இப்போ இருப்பதெல்லாம் என்னென்னமோ பண்ணுது தப்போ. அப்போ இருந்ததெல்லாம் அடியோட மாறி போச்சு இப்போ. இப்போ இருப்பதெல்லாம் என்னென்னமோ பண்ணுது தப்போ. காலையில் எழுந்திருச்சு கழனிய பார்த்து புட்டு காலை கடன் முடிச்சதுங்க அப்போ. காலையில் எழுந்திருச்சு கழனிய பார்த்து புட்டு காலை கடன் முடிச்சது அப்போ. கண்ணை தொடச்சி புட்டு கை துண்ட மேல் போட்டு கல்கடையில் நிற்கிறான் இப்போ. கண்ணை தொடச்சி புட்டு கை துண்ட மேல் போட்டு கல்கடையில் நிற்கிறான் இப்போ. ஆல மரத்தடியில் ஆறடி கல்லு போட்டு அமர்ந்து பேசுவார் அப்போ. ஆல மரத்தடியில் ஆறடி கல்லு போட்டு ஆழ்ந்து பேசுவார் அப்போ. ஆளுக்காலு போனுல அந்தரத்தை எடுக்கிறான் இப்போ. ஆளுக்காலு போனுல அந்தரத்தை எடுக்கிறான் இப்போ. காலம் ரொம்ப கெட்டு போச்சு இப்போ, கண்டதெல்லாம் நடக்குது தப்போ. காலம் ரொம்ப கெட்டு போச்சு இப்போ, கண்டதெல்லாம் நடக்குது தப்போ. அப்போ இருந்ததெல்லாம் அடியோட மாறி போச்சு இப்போ. இப்போ இருப்பதெல்லாம் என்னென்னமோ பண்ணுது தப்போ. போதையில மனிதன் புத்தி கெட்ட அலையிறங்கோ.
போதையில மனிதன் புத்தி கெட்டால அவன் புள்ள எண்ணும் பார்க்காம பொண்டாட்டியா நினைக்கிறான். அவன் புள்ள எண்ணும் பார்க்காம பொண்டாட்டியா நினைக்கிறான். ஜாக்கெட்டே இல்லாம சங்கதியா வாழ்ந்தார்கள் அப்போ. ஜாக்கெட்டே இல்லாம சங்கதியா வாழ்ந்தார்கள் அப்போ. இப்ப ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போட்டு சரளமா போடுறாங்க இப்போ. இப்ப ஜன்னல் வச்ச ஜாக்கெட்டை சரளமா போடுறாங்க இப்போ. அப்போ இருந்ததெல்லாம் அடியோட மாறி போச்சு இப்போ. இப்போ இருப்பதெல்லாம் என்னென்னமோ பண்ணுது தப்போ. கூட்டு குடும்பமா கூடி வாழ்ந்தாங்க குழப்பமே இல்லைங்க அப்போ. கூட்டு குடும்பமா கூடி வாழ்ந்தாங்க குழப்பமே இல்லைங்க அப்போ. தனி குடும்பம் வந்து தவறு நடக்குது இப்போ. தனி குடும்பம் வந்து தவறு நடக்குது இப்போ. ஆசான் கையால அடிபட்டு படிச்சது அப்போ. ஆசான் கையால அடிபட்டு படிச்சது அப்போ. அன்பால பேசினாலும் அறிவுரை கூறினாலும் அம்பலப்படுத்துறாங்க இப்போ. அன்பால பேசினாலும் அறிவுரை கூறினாலும் அம்பலப்படுத்துறாங்க இப்போ. அப்போ இருந்ததெல்லாம் அடியோட மாறி போச்சு இப்போ. இப்போ இருப்பதெல்லாம் என்னென்னமோ பண்ணுது தப்போ. கஞ்சிய தூக்கிக்கிட்டு கால்நடைய நடந்துக்கிட்டு காலேஜுக்கு போனாங்க அப்போ. கஞ்சிய தூக்கிக்கிட்டு கால்நடைய நடந்துக்கிட்டு காலேஜுக்கு போனாங்க அப்போ. கைபேசி எடுத்துக்கிட்டு கஞ்சா அடிச்சு புட்டு கற்பங்கழிக்கிறான் இப்போ. கைபேசி எடுத்துக்கிட்டு கஞ்சா அடிச்சு புட்டு கற்ப அழிக்கிறான் இப்போ. அப்போ இருந்ததெல்லாம் அடியோட மாறி போச்சு இப்போ. இப்போ இருப்பதெல்லாம் என்னென்னமோ பண்ணுது தப்போ, இது தப்போ.
என்ன நேயர்களே, பாடலை கேட்டீர்களா? பிடித்திருந்ததா உங்களுக்கு? நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க ராயமணி திருநாடு.